உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமையப்போகுது. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 10ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு சஷ்டி திதி. இந்த நாள் ஸ்கந்த சஷ்டி நடைபெறும் அதி அற்புதமான திருநாள். இன்னைக்கு தான் சூரசம்ஹாரம். மேஷராசி என்பர்களே, சூரசம்ஹாரம் நடைபெறப் போகிற அதி அற்புதமான நாள். சூரனை வதம் செய்யக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு அனுக்கிரகம் பண்ண போற அதி அற்புதமான நாள். முருகப்பெருமானை இன்னைக்கு வழிபடணும். அதுவும் மேஷராசிக்காரர்களுக்கு அதிபதியே அந்த முருகப்பெருமான் தான். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையறத்தாக்க என்று முருகப்பெருமானை மந்திரம் சொல்லி யார் இன்னைக்கு வழிபடுகிறோமோ நம்ம வாழ்க்கையில எல்லா சௌபாக்கியமும் ஏற்படும். இந்த நாளில் தன வருமானம் பெருக போறது. நீங்க நடத்தக்கூடிய நிறுவனத்திற்கு நல்ல ரெகக்னைசேஷன் கிடைக்க போகுது. குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு செய்தி வரப்போகுது. இது மேஷராசிக்காரர்களுக்கு வரம் தரும் நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு 8ஆம் இடத்துல போயிட்டு இருக்கார். இந்த நாள்ல சந்திர பகவான் மூலம் நட்சத்திரத்துல காலையில 11:26 வரைக்கும் பயணம் பண்றார். பிறகு பூராடம் நட்சத்திரத்துல பயணம் பண்றார். இது ரிஷபராசிக்கு 8வது ஸ்தானம். இந்த நாள்ல வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கெல்லாம் நெஞ்சக நோய்கள் இருக்கோ, ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸோ, பல்மனாலஜி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கோ, அவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் வியாபாரம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதில் புதிய முயற்சி பண்றீங்க, சக்சஸ் ஆகும். படிக்கிற மாணவர்களுக்கு பாடம் ஒரு முறை படிச்சிருப்பாங்க, நமக்கு இன்னும் அந்த பாடம் புரியலையோன்னு தோணும். அதுக்கு காரணம் இந்த ஞாபக சக்தி கம்மியாக இருக்கிறதா. இன்னைக்கு திரும்ப திரும்ப படிப்பீங்க, நல்ல ஞாபக ஆற்றல் வளரும், நல்ல மதிப்பெண் பெற முடியும்.
மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் 7ஆம் இடத்துல போறார். ரொம்ப விசேஷமான நாள். செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கார். அப்போ இந்த நாள்ல நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம், அவரை இன்னைக்கு வழிபாடு செய்யக்கூடியவர்கள் பாக்கியவான்கள். யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கிறதோ அவர்கள் இன்றைக்கு சூரசம்ஹாரத்தில் கலந்துக்கோங்க. யாருக்கெல்லாம் பிசினஸ்ல பிரச்சனை இருக்கோ அவர்கள் இன்றைக்கு சூரசம்ஹாரத்தில் கலந்து கொள்ளுங்கள். யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் உயர்வு வேண்டுமோ அவர்கள் இன்றைக்கு முருகப்பெருமானை வழிபடுங்கள். வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த நாளில் காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம். உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். திருமண விஷயம் கைகூடும். மகிழ்ச்சியான நாள். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பெருந்துணை செய்யும் அற்புதமான நாள். 6ஆம் இடத்துல சந்திர பகவான், ஒரு நல்ல ஜாப் கிடைக்க போறது. வேலை தாங்க எனக்கு பிரச்சனைங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. வேலை வழிபட்டால் வேலை கிடைக்கும், அதை புரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் வீட்டில் இன்னைக்கு வேலுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்கிறோமோ பெரிய வெற்றிகளை பெற முடியும். வேல் மாறல்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு அந்த வேல்மாறல் ஸ்லோகம். அதை சொல்ல சொல்ல இன்னைக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் வரும். இந்த நாள் நல்ல ஜாப் கிடைக்கும். ஹெல்த் ரீதியாக ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரும் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களே, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திர பகவான் போயிட்டு இருக்கார். இந்த நாள்ல நீங்க நினைக்கிற காரியமெல்லாம் வெற்றி தான். சந்தான பிராப்திக்கு காத்திருக்கீங்க, எனக்கு குழந்தை பாக்கியம் எப்பங்க அப்படின்னு காத்திருக்கீங்க. இன்னைக்கு சஷ்டி விரதம் இருக்கணும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் சொன்னாங்க. யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்காங்களோ அவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த நாள் உங்களுக்கு வரம் தரக்கூடிய நாள். வியாபாரத்தில் கணிசமான ஒரு லாபம் கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுல தடைகள் இருந்தால் அந்த தடைகள் இன்னைக்கு நிவர்த்தி ஆகும். மனமகிழ்ச்சியான நல்ல நாளாக இது உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான், கேது 12ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். கார்டியோ வாஸ்குலர் சர்ஜனுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல பேர் கிடைக்கும். கேஸ்ட்ரோ என்டாலஜி பிராக்டிஸ் பண்றவங்களுக்கு நல்ல பேர் புகழும் கிடைக்கும். காமர்ஸ் படித்த மாணவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது ஒரு அற்புதமான நாள். புதிய வீடு மனைகள் வாங்குவதற்குரிய யோகம் உண்டு. படித்த படிப்புக்கு எனக்கு பட்டம் கிடைக்கல சார், சர்டிபிகேட் கிடைக்கல சார் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்க கிடைக்கும்.
துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசி மிக விசேஷமான ராசி. துலாம் ராசியில தான் விசாகம் நட்சத்திரம் வருது. அந்த விசாக நட்சத்திரம் தான் முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். ஆகவே இந்த துலா ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் வாழ்க்கையில பெரிய வெற்றி வரும். யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சுவாமி மலை முருகனை வழிபட்டால் சொத்து பிரச்சனைகள் தீரும். இந்த நாள்ல உங்களுக்கு காசு பணம் துட்டு வரப்போகுது. பிஸ்னஸ்ல கனிந்த லாபம் வரப்போகுது, நல்ல லாபம். ஆன்லைன் கோர்ஸ் படிக்கக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு நல்ல நாள். விருச்சிக ராசி என்பர்களே, தனஸ்தானத்துல சந்திரன் போறாரு, குரு உங்களை பார்க்கிறாரு, தனகாரகன். அப்ப காசு சம்பாதிக்கிறதாங்க இன்னைக்கு நோக்கமா இருக்கும். எப்படியாவது நான் சம்பாதிப்பேன், நல்ல முறையில் என் குடும்பத்தை நடத்தி தீரணும்னா அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு உழைப்பீங்க. உங்க உழைப்புக்கு உங்க முயற்சிக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது. பிஸ்னஸ்ல அளவா இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. படிக்கிற மாணவர்கள், ஆரம்ப கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு உண்டு. தனுசு ராசி என்பர்களே, இந்த நாள்ல ஜென்மத்தில் சந்திரன் போய்கிட்டு இருக்காரு. ஸ்ரீராம ஜெயம் இன்னைக்கு எழுதிக்கிட்டே இருக்கணும். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராமனை நம்பினால் ஏது பயம். இன்னைக்கு ஸ்ரீராம ஜெயம் நீங்க சொல்ல சொல்ல எழுத எழுத அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். அம்மாவுடைய உடல் நலத்தில் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. இந்த நாளில் வியாபார ரீதியாக ஒரு நல்ல தகவல் ஒன்று உங்களுக்கு வந்து சேரும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு சில பேருக்கு ஃபாரின் போகிற ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. சில பேர் வெளிநாட்டை விட்டுட்டு இந்திய நாடு பார்த்து திரும்புவீங்க, அப்படிப்பட்ட அமைப்பும் உண்டு. பிஸ்னஸில் நல்ல பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. படிப்பில் குரூப் ஸ்டடியில் நல்ல ஸ்கோர் பண்ணுவீங்க. அந்த படிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இன்னைக்கு நல்லா இருக்கும். நல்ல நாளுங்க. கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் லாபத்தில் இருக்கிறதே மிகச்சிறந்த யோகம். செவ்வாய் பகவான் இப்போ உங்களுக்கு பாக்கியத்தில் இருக்கார். முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த பாலதேவராய சுவாமிகள் முருகப்பெருமானை வழிபட்டாரோ, எந்த ஆதிசங்கரன் முருகப்பெருமானை வழிபட்டாரோ, எந்த அருணகிரிநாதர் திருப்புகழ் வாடி முருகப்பெருமானை வழிபட்டாரோ அவரை இன்றைக்கு நீங்கள் வழிபடுங்கள். உங்க வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் வரும். சகல சௌபாக்கியங்களும் பெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. மீனராசி என்பர்களே, குரு பகவானுடைய பார்வை உங்க மேல இருக்கு. பணப்புழக்கம் திருப்தியா இருக்கும். சந்தான பிராப்தி மனசுக்கு மகிழ்ச்சி தரும். பிஸ்னஸ் லாபகரமாக அமையும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது மனமகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?